உனக்கான வார்த்தையை நீ வாங்கிட்டியா? உனக்கான வார்த்தை என்பது நியூ இயர் சர்வீஸ்ல அந்த பிராமிஸ் கார்டை உருவி எடுக்கிறோம்ல, அது நினைச்சிட்டு இருக்காத. அது உன்னை பலப்படுத்துவதற்காக, அதன் மூலமா கர்த்தர் பேசுவார். ஆனா உனக்கான ரேமாவை நீ வாங்கணும்னா நீ தேவ சமூகத்துல முழங்கால் படியிடணும், நீ தேவ சமூகத்துல காத்திருக்கணும். அப்போ ஆண்டவர் பேசுவார். அப்படியும் பேசுவார். எப்படியும் உனக்கான ஒரு வார்த்தை வரும்போது உன் இருதயத்தை தட்டும், உன் கண்ணை திறக்கும். நீ படிச்சுட்டே இருப்ப பாரு, பைபிள் படிச்சுட்டே இருப்ப. உனக்கான ரேமா வரும்போது உன் இருதயத்தை அதுக்கு நேராக்கும், உன் கண்ணு திறக்கும். அதாவது இந்த ஸ்கூல்ல அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? 100 பிள்ளைங்க இருப்பாங்க. ஒவ்வொரு நேம் சொல்லும் போது மற்ற எல்லாருமே எப்படா என் பேர் அப்படி இல்லை, அவங்க பேர் சொல்லுவாங்கன்னு தெரியும். சிலர் வந்து அப்படியே இருப்பாங்க, பேசிட்டு இருப்பாங்க. சிலர் பேக்ல இருந்து புக் எடுத்து வச்சிட்டு இருப்பாங்க. அவங்க நேம் சொன்னதும் ஒரு அலர்ட் ஆவாங்க தெரியுமா? பிரசன்ட் சார் அப்படி சொல்லிட்டு ஒரு அலர்ட் ஆவாங்க தெரியுமா? இதே மாதிரி இருக்கும் உனக்கான ரேமா. நமக்கான ரேமா கிடைக்கும் போது நம்ம கண்கள், நம்முடைய இருதயம் எல்லாம் அப்படி ஷார்ப் ஆயிரும், அப்படி தெளிஞ்சிரும். இப்ப நான் வாசிட்டு இருக்கேன்னு வைங்களேன், ஆபகூக்கு இப்ப எடுத்து வச்சு வாசிட்டே இருக்கிறேன். அப்படி நான் என் காவலில் தரித்து அரணிலே நிலை கொண்டு இப்படி வாசிட்டே இருக்கிறேன். சாப்டர் வாசிட்டே இருக்கும்போது அதுக்குள்ளே ஆண்டவர் எனக்கான ஒரு வசனத்தை வச்சிருப்பார், எனக்கான ஒரு வார்த்தையை, இன்றைய மன்னாவை வச்சிருப்பார். அல்லது நான் ஒரு காரியத்துக்காக சோர்ந்து தளர்ந்து இருக்கும்போது நான் பைபிள் எடுத்து இப்படி ரீட் பண்றேன். ரீட் பண்ணிட்டே இருக்கும்போது ஆமென், எடுத்தது பைபிள் ரீட் பண்ண ஆரம்பிச்சதுமே என் சோர்வு தளர்வு எல்லாம் மாறாது. இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? எடுத்து இப்படி எடுப்பாங்க, உனக்கு ஐயோ போச்சு ஆண்டவரே, நீங்களும் ஆண்டவரே. அப்படி எடுக்க தப்புன்னு இல்லை. அப்படி அதாவது நமக்கு நம்முடைய வீக்னஸ்ல அதெல்லாம் தேவன் கனப்படுத்துவார். ஆனா இப்படி எடுத்ததும் ஒரு வசனம் உங்களுக்கு ஆப்டா வராததும் உடனே நம்ம பிரச்சனை என்னன்னா உடனே அப்படி மூடி வைக்கிறது போறது. எடுத்தீங்கல்ல, இப்படி எடுத்துட்டீங்கல்ல, சரி அந்த பேஜ் ஃபுல்லா வாசிங்க. அந்த பேஜ்ல உங்களுக்கான ரேமா இல்லையா, அடுத்த பக்கம் திருப்புங்க. ஏன் அடுத்த பக்கம் திரும்பாத உங்களுக்கு? மொபைல் அப்ளிகேஷன்ல தான் அடுத்த வெர்ஷன் போகணும்னா காசு கொடுக்கணும், அப்டேட் பண்ணணும். இதுல நெக்ஸ்ட் பேஜ்ல A to Z ஃபுல்லா உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தான் தான் ஃப்ரீ வெர்ஷன் கொடுப்பான் முதல்ல, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வெர்ஷன் போகணும்னு ஆசை இருந்தா நீ பே பண்ணணும். பட் பைபிள் அப்படி கிடையாது. ஆதியாகமம் 1 முதல் வெளிப்படுத்தல் கடைசி அதிகாரம் வரைக்கும் உன் கையில இலவசமா கொடுத்தது எதற்கு தெரியுமா? உனக்கான எல்லாம் இதுக்குள்ள இருக்கிறது. தேடுறத தேட வேண்டிய இடத்துல தேடு.